අද නෑ, අද කොහෙද කියලා හොයන්න නෑ. කොච්චර කැකුව තියෙනවද?
வெளியானது archuna நாமலின் சர்ச்சை வீடியோ. தோளில் கைப்போட்டு தட்டி கொடுத்த namal கண்ணீர் வடித்து விக்கி விக்கி பேசிய நெகிழ்ச்சி காட்சிகள். ஜனாதிபதி அனுரவை குற்றம் சொல்ல காரணமின்றி கருப்பு காச்சட்டை அணிந்ததாக குற்றச்சாட்டு. பேரணியில் குமுறிய எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள். சிங்கள ஜனாதிபதிகளின் உடை அலங்கார வரலாற்றை உடைத்த ஜனாதிபதி அனுர. நேற்று நாட்டையே பதற வைத்த விபத்து. மலையிலிருந்து திடீரென்று உருண்டு வந்த தொன் எடையுள்ள பாரிய கல்லு. தேநீர் அருந்த வந்தவர்கள் உட்பட 6 பேர் பலி. மீட்பு பணிகள் நிறைவுக்கு. அனுரவிடமிருந்து புலனாய்வுத்துறைக்கு சென்ற முக்கிய அறிக்கை. 2 வாரங்களில் அதிரடி. துப்பாக்கியுடன் வந்தவர் சபாநாயகரின் மகனா? நுகேகொட பேரணிக்கு வந்த குடிகாரன் கூறிய பகிர் தகவல். 2K தலைமுறையை கடுமையாக சாடிய mahindaவின் ஆதரவாளர், முன்னாள் STF அதிகாரி என்றும் தெரிவிப்பு. நாமலை ஊக்குவிப்பது எமது நோக்கமல்ல. பேரணி முடிந்ததும் நாமலின் காலை வாரிய ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர். பேசு பொருளாகும் விவகாரம். இந்தியாவில் ரணிலின் குடும்பம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தரிசனம். ஆட்சியில் இருக்கும்போது இந்து ஆலயங்களில் புத்தர் சிலை வைத்துவிட்டு இந்து ஆலயத்துக்கே வந்ததாக சமூக வலைதளங்களில் கிழிக்கும் மக்கள். அட்டைப்பண்ணை காவலுக்கு சென்ற சிறுவன் சடலமாக மீட்பு. விசாரணைகளில் திருப்பம். கடல் நடுவில் உள்ள அட்டைப்பண்ணை பாதுகாப்பு வீட்டுக்குள் நடந்தது என்ன? காலில் கட்டுப்போட்டு படுத்த படுக்கையாகிய பசில் ராஜபக்ஷ நீதிமன்றத்தில் வசமாக சிக்கிக்கொண்ட சம்பவம். விமான டிக்கெட்டுகளால் அம்பலத்துக்கு வந்த மோசடி. இனி ஸ்ரீலங்கா வந்தால் கைதாகுவார் என்று ஊகம். தமிழ் முஸ்லிம் கட்சிகளுக்கு ஜனாதிபதி அழைப்பு. முள்ளிவாய்க்கால் மேற்கு பகுதியில் நடைபெற்ற மாவீரர் பெற்றோர்கள் உறவினர்களின் மதிப்பளிப்பு. தமிழர் தேசமெங்கு பேரெழுச்சி பெறும் இம்முறை மாவீரர் வாரம். கால் ஊனமுற்ற நிலையில் உணவின்றி படுத்த படுக்கையாகிய யானை காப்பாற்ற பெரும் முயற்சி எடுத்த வனவிலங்கு அதிகாரிகள். மற்றொரு பகுதியில் யானைகளின் அட்டகாசத்தால் கடும் பீதியில் மக்கள். நாடாளுமன்றத்தில் archuna எம்பியும் நாமலும் தோளில் கைப்போட்டு பேசிக் கொண்டிருக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. மாவீரர் வாரம், தலைவர் பிரபாகரன், அரசியல் கைதிக்கு நீதி, தலைவன் வழிவந்தவன் என பல தமிழ் மக்களை ஈர்க்கும் கதைகளை பேசிவிட்டு தமிழர்களின் அழிவுக்கு வித்திட்ட தரப்புகளுடன் அவர் சாவகாசமாக archuna பேசி வருவதாக குறித்த காட்சிகளை குறிப்பிட்டு சமூக வலைதளங்களில் பலரும் தமது கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். அரசாங்கத்துக்கு எதிரான பாரிய எதிர்ப்பு பேரணி ஒன்றை நடத்தியிருந்த namal நேற்றைய தினம் பாராளுமன்றத்துக்கு வந்த நிலையில் archunaவுடன் பாராளுமன்ற இடைவேளையின் பொழுது பேசிக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் யார் என்ன பேசினாலும் தமிழ் மக்களின் சார்பில் சில பேசப்படாத பல தமிழ் உறுப்பினர்களால் பாராளுமன்றில் வாய் திறக்காத விடயங்களை archuna MP பேசி வருவதும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முதல் முறையாக கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்ட போது அணிந்திருந்த உடை குறித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நுகேகொட பேரணியில் பிரேம்நாத் சி தொலவத்த விமர்சனம் வெளியிட்டார். அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நுகேகொடையில் நடைபெற்ற எதிர்ப்பு பேரணியில் கருத்து தெரிவிக்கும் பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். பொது இடங்களிலும் பதவியேற்பு மற்றும் கடமையேற்பு நிகழ்வுகளின் போதும் அமைச்சர்கள் பௌத்த மத துறவிகளை வணங்குவதில்லை என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலதா மாளிகைக்கு வழிபட சென்ற போது கருப்பு காச்சட்டை அணிந்து சென்றார். புனித தந்ததாதுவை வழிபட செல்லும் போது கருப்பு உடை அணிந்து செல்வது முறையானதா? இந்த அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் எரிபொருள் விலையை குறைத்தார்களா, மின் கட்டணத்தை குறைத்தார்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கடுகண்ணாவையில் இருந்த ரொட்டி கடை ஒன்றுக்கு அருகில் ஏற்பட்ட மண் சரிவில் கடை மீது பாரிய பாறை ஒன்று விழுந்ததில் ஏற்பட்ட அனர்த்தத்தில் சிக்கி 6 பேர் உயிரிழந்துள்ளனர். நேற்றைய தினம் கடுகண்ணாவையில் ஏற்பட்ட பாறை சரிவில் உயிரிழந்த 6 பேரில் பேராதனை பல்கலைக்கழக விரிவுரையாளர் ஒருவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி தர்மராஜா வித்தியாலயத்தில் கல்வி கற்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீடத்தில் விரிவுரையாளராக இருந்த மாவனல்ல சியம்பலாப்பிட்டிய வெலிகலவைச் சேர்ந்த லகிரு சமரக்கோன் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. 31 வயதான அவர் வழக்கமாக குறித்த இடத்துக்கு தேநீர் பருகச் செல்வதாகவும் நேற்று வழக்கம் போல தேநீர் அருந்திக் கொண்டிருந்த போது இந்த அனர்த்தத்தில் சிக்கி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சம்பவ இடத்துக்கு அருகில் அவரின் கார் நிறுத்தப்பட்டதாகவும் அது சிறிதளவு சேதமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த அனர்த்தத்தில் சிக்கியிருந்த நிலையில் காயமடைந்து மீட்கப்பட்ட 4 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பகல கடுகண்ணாவ கனேதன பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் மீட்புப் பணிகள் நிறைவுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நுகேகொடையில் இடம்பெற்ற எதிர்க்கட்சிகளின் பேரணி தொடர்பில் தொடர்ந்தும் பல்வேறு தகவல்கள் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றன. அதேவேளை குறித்த பேரணி குறித்து இதுவரை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எவ்வித கருத்துக்களையும் முன்வைக்கவில்லை. மேலும் இந்த பேரணியின் பொழுது பதிவாகியிருந்த பல காணொலிகள் வெளியாகிய வண்ணம் உள்ளன. குறிப்பாக பேரணியில் பங்கு பெற்றிருந்த ஆதரவாளர்களின் நடவடிக்கை மற்றும் மதுபோதையில் இருந்தமை தொடர்பான காணொலிகள் மக்கள் மத்தியில் பேசுபொருளாகியுள்ளன. அதே சமயம் namal ராஜபக்ஷ மேடையில் இருந்தபொழுது முன்னாள் சபாநாயகர் ஒருவரின் மகன் கைத்துப்பாக்கியுடன் இருந்தமையும் பெரும் கேள்விகளையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தன்னுடைய தந்தையை நினைவு கூறி நேற்றைய நாடாளுமன்ற அமர்வின் பொழுது மனம் திறந்து உரையாற்றி கண்ணீர் வடித்துள்ளார். யுத்த காலத்தில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட தன்னுடைய தந்தை காணாமல் போனார். அவர் 2009ஆம் ஆண்டு வரை விடுதலை புலிகளுக்காக பணியாற்றியவர். இலங்கை முழுவதும் தன்னுடைய தந்தையை தேடி அலைந்து விட்டேன். அவர் உயிரோடு இருந்தால் எனக்கு மகிழ்ச்சி. என்னுடைய தந்தை உங்களுக்கு புலியாக தெரிந்தாலும் அவர் எனக்கு தந்தை தானே.
என்னுடைய தந்தை எங்கே என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும். எனது தந்தையால் தான் நான் இன்று இவ்வாறு சிங்களம் பேசுகிறேன். எனது தந்தை நன்றாக சிங்களம் பேச தெரிந்தவர். அவர் சிங்கள மக்களை மிகவும் நேசித்த ஒருவர். எனக்குள் மிகப்பெரிய வேதனை உள்ளது. மன்னார் வைத்தியசாலையில் நடந்த அசம்பாவிதம் தொடர்பில் நான் முன் நின்றேன். அதற்காக என்னை சிறையில் அடைத்தார்கள். அவ்வாறான விடயங்களால் ஏற்பட்ட தாக்கத்தின் காரணமாக நான் அரசாங்கத்தை எதிர்த்து போட்டியிட்டேன். நான் இந்த நாடாளுமன்றில் இருந்து சென்று விடுவேன். இந்த நாட்டில் இருக்கக்கூட விருப்பமில்லை. வீதி விதிமுறையை மீறியதாக என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கிறீர்கள். திருகோணமலையில் பௌத்த பிக்கு ஒருவர் காவல்துறையை கன்னத்தில் அறைந்திருக்கிறார். அது தொடர்பில் இதுவரை எவ்வித சட்ட நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ளவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அனைத்து மத மற்றும் கலாச்சார அடையாளங்களையும் மதித்து இந்த நாட்டில் ஒவ்வொரு பிரஜைக்கும் சுதந்திரமாக வாழ வாய்ப்பினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் நமது நாடு எந்தவொரு இனவாத வலையிலும் சிக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாதென்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அதற்காக அரசாங்கம் முன்னெடுக்கின்ற வேலை திட்டத்துக்கு அனைவரும் ஆதரவளிக்குமாறும் ஜனாதிபதி அழைப்பு விடுத்தார். இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெறவுள்ள இலங்கை தினத்துக்காக தற்போது திட்டமிடப்பட்டுள்ள நிகழ்ச்சி திட்டங்கள் குறித்து எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்கள் பிரதிநிதிகளுக்கு விளக்கமளித்தல் மற்றும் கருத்துக்கள் பரிந்துரைகளை பெற்றுக்கொள்வதற்காக ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். நுகேகொடையில் இடம்பெற்ற பேரணியில் கலந்து கொண்ட நபர் ஒருவர் தன்னை முன்னாள் STF அதிகாரி என்று அறிமுகப்படுத்தி மஹிந்தவின் விவகாரத்தில் 2K தலைமுறையை கடுமையாக சாடியுள்ளார். குறித்த நபர் கருத்து தெரிவிக்கும் காணொலி தற்போது சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்ட செய்தியின்படி, குறிப்பாக 2000க்கு பிறகு பிறந்தவர்களின் வாக்குகள் இல்லாத காரணத்தால் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் கட்சியின் தோல்வி ஏற்பட்டதென்று கூறியுள்ளார். குடிபோதையில் இருப்பது போல தோன்றும் குறித்த நபர் தன்னை சிறப்பு படையின் முன்னாள் வீரர் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவுக்கு சார்பாக கருத்து வெளியிட்டார். இதன் பொழுது அந்த நபர் 2000க்கு பிறகு பிறந்தவர்களை கடுமையான வார்த்தைகளால் சாடியுள்ளதோடு, நான் ஒரு முன்னாள் STF வீரர், நாட்டில் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியும், அது எனக்கு எழுத்துப்பூர்வமாக தெரியும் என்றும் குறிப்பிட்டார். நுகேகொடையில் நேற்று இடம்பெற்ற கூட்டு எதிர்க்கட்சி பேரணி namal ராஜபக்சவை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கவில்லை என ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. மாறாக அரசாங்கத்தை எதிர்கொள்வதையே நோக்கமாக கொண்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஹரி பெர்னாண்டோ இன்று ஊடகங்களுக்கு தெரிவித்தார். கூட்டு எதிர்க்கட்சி படைக்கு ஆதரவை பெறுவதே நேற்றைய கூட்டத்தின் நோக்கமாக இருந்ததென்றும் குறிப்பிட்டார். வீதிகளில் புல்லை தொங்க விடுவது பசுமை இலங்கை திட்டத்தின் ஒரு பகுதியாக என்று யோசிக்க தோன்றியதென்றும் ஹரின் தெரிவித்தார். இந்தியாவுக்கு விஜயம் செய்துள்ள இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவரின் மனைவி ஆகியோர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தரிசிப்பொன்றை நேற்றைய தினம் மேற்கொண்டனர். தனிப்பட்ட விஜயம் ஒன்றை மேற்கொண்ட முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரின் மனைவிக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் மரியாதை வழங்கப்பட்டது. அம்மன் சந்நிதியில் சாமி தரிசனம் மேற்கொண்டதைத் தொடர்ந்து சுந்தரேஸ்வரர் சந்நிதியில் சாமி தரிசனம் மேற்கொண்டுள்ளார். எனினும் இந்திய ஊடகங்கள் அவரிடம் பல்வேறு கேள்விகளை எழுப்பிய போதும் ஊடகங்களுக்கு எவ்வித பதிலும் கூறாமல் அந்த இடத்தில் இருந்து சென்றுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
யாழ்ப்பாணத்தில் அட்டைப்பண்ணைக்கு காவலுக்கு சென்ற இளைஞர் ஒருவர் கடலில் இறங்கிய போது அலை இழுத்துச் சென்ற நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். இளவாலை தும்பளை பகுதியைச் சேர்ந்த யோன்சன் ஸ்டீபன் மதிவாணன் வயது 18 என்ற இளைஞனை உயிரிழந்தார். இதுகுறித்து தெரிய வருகையில் இந்த இளைஞன் யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் உள்ள தனது உறவினரின் வீட்டுக்கு சென்றார். இவரின் மாமனார் அட்டைப்பண்ணையை நடத்தி வருகிறார். இந்நிலையில் குறித்த இளைஞன் வேறொருவருடன் நேற்றிரவு அட்டைப்பண்ணைக்கு காவலுக்கு சென்றார். இந்த இளைஞன் கடலில் இறங்கி சிறிது தூரம் சென்ற நிலையில் அவரை அலை இழுத்துச் சென்றதால் அவலக்குரல் எழுப்பினார். அவருடன் சேர்ந்து சென்றவருக்கும் நீச்சல் தெரியாத காரணத்தால் அவராலும் குறித்த இளைஞனை காப்பாற்ற முடியவில்லை. பின்னர் ஊரவர்கள் இணைந்து நீரில் அடித்துச் சென்ற இளைஞனை தேடு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். பின்னர் அவரின் சடலம் அட்டைப்பண்ணைக்கு அருகாமையில் மிதந்தவாறு காணப்பட்டது. அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடல்கூற்று பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ நேற்று இலங்கைக்கு வருகை தர விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்த போதும் அவை ரத்து செய்யப்பட்டதாக மாத்தறை நீதிமன்றில் அறிவிக்கப்பட்டது. மாத்தறையில் முறைகேடான பணத்தை பயன்படுத்தி காணி கொள்வனவு செய்தமை தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த தகவல்கள் தெரிய வந்தன. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவை தவிர அவரின் மனைவியின் சகோதரி ஐமா கலபதி, அவரின் கணவர் திஸ்ஸ கலபதி மற்றும் முதிதா ஜெயக்கொடி ஆகியோர் இந்த வழக்கில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். வழக்கு விசாரணைக்கு வந்தபோது பசில் ராஜபக்ஷ மற்றும் ஐமா கலபதி நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. மேலும் அவர்களுடைய பிணைதாரர்கள் மட்டுமே அவர்கள் சார்பில் ஆஜராகியுள்ளனர். பசில் ராஜபக்ச சார்பாக ஆஜரான ஜனாதிபதி வழக்கறிஞர் அனில் சில்வா தன்னுடைய கட்சிக்காரரின் மருத்துவ நிலையை உறுதிப்படுத்தும் பல மருத்துவ அறிக்கைகள் அடங்கிய ஆவணத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். அறிக்கைகளை ஆய்வு செய்த பின்னர் சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான துணை சொலிசிஸ்டர் ஜெனரல் லக்மினி கிரிகாம சந்தேக நபரின் மருத்துவ நிலைமைகள் தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகளில் சில முரண்பாடுகள் உள்ளதாக நீதிமன்றில் சுட்டிக்காட்டினார். இந்த வழக்கின் மூன்றாவது சந்தேக நபரான பசில் ராஜபக்ஷ கடைசியாக 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 18ஆம் தேதி இந்த வழக்கில் நீதிமன்றில் முன்னிலையாகினார். இந்த சந்தேக நபர் ஒரு வருடத்துக்கு மேலாக இந்த வழக்கில் நீதிமன்றில் ஆஜராகவில்லை. அவர் இல்லாதால் இந்த வழக்கு தாமதமாகியது. முந்தைய விசாரணையில் சந்தேக நபரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு தலைமை நீதிபதி உத்தரவிட்டார். அன்றைய விசாரணையின் போது மருத்துவ அறிக்கைகளை சமர்ப்பித்த ஜனாதிபதி வழக்கறிஞர் சந்தேக நபர் திடீரென்று நாற்காலியில் இருந்து விழுந்த விபத்தில் தலை மற்றும் கழுத்தில் நரம்பு காயம் அடைந்துள்ளதாக நீதிமன்றம் தெரிவித்தார். மாவீர தினத்தை முன்னிட்டு மாவீர பெற்றோர்கள் உறவினர்கள் மதிப்பளிக்கும் நிகழ்வு பிரதேசங்கள் ரீதியாக இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் முள்ளிவாய்க்கால் மேற்கு பகுதியில் மாவீர பெற்றோர்கள் உரித்துடையோர் கௌரவிக்கப்பட்டனர். முள்ளிவாய்க்கால் மேற்கு பிரதேசத்தைச் சேர்ந்த மாவீர பெற்றோர்கள் முள்ளிவாய்க்கால் மேற்கு பாடசாலை முன்பாக இருந்து மங்களவாத்திய இசையுடன் மாலை அணிவிக்கப்பட்டு மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்ட மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்வில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு தொடர்ந்து மாவீரர்களின் பொதுப்படத்துக்கு மாலை அணிவித்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளதை தொடர்ந்து மாவீர பெற்றோர்கள் மதிப்பளிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதன்பொழுது மாணவியின் நடன நிகழ்வு மற்றும் வன்னிமையில் நடனக் கலைஞரின் நடன நிகழ்வு என்பன இடம்பெற்று மாவீரர்களின் வீரம், தியாகம், அர்ப்பணிப்பு தொடர்பிலான நினைவுரையை மூத்த முன்னாள் போராளி அன்பரசன் நிகழ்த்தியிருந்தார்.
வடமேல் பிராந்தியத்தின் விஜிதபுர வீட்டுப்பலா பிரதேசத்தின் ஒலம்பேவு பகுதியில் பின்னங்கால் ஊனமுற்ற நிலையில் காணப்பட்ட யானைக்குட்டி மேலதிக சிகிச்சைக்காக இன்று வனவிலங்கு கால்நடை மருத்துவர்களின் மேற்பார்வையில் உடவளவ யானைகள் காப்பகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. நாடு முழுவதும் யானைகளின் அட்டகாசங்களும் ரயில் விபத்துகளால் யானை உயிரிழப்புகளும் பதிவாகி வரும் நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேலும் திருகோணமலை மாவட்டம் தம்பலகாமம் பிரதேச செயலக பிரிவில் உள்ள பாலம்போட்டாறு கிராம சேவகர் பிரிவில் காட்டு யானைகளின் அட்டகாசம் அதிகரித்துள்ளதாக அந்த பகுதி மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். குறித்த கிராமத்தில் மாலை வேளை யானை ஊருக்குள் புகுந்து பயிர்களை துவம்சம் செய்துவிட்டு செல்வதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். போட்டாறு பத்தினிபுரம் இக்பால் நகர் கிராம மக்களின் அன்றாட தொழிலாக தோட்டச்செய்கை விவசாயம் என்று காணப்படுகிறது. காட்டு யானைகளின் தொடர் அட்டகாசத்தால் மேட்டு நில பயிர்ச்செய்கை உட்பட நெற்செய்கை விவசாயத்தையும் நாசமாக்கியுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டனர். தென்னை வாழை உட்பட பல பயிரினங்களையும் துவம்சம் செய்துள்ளதாக துவிச்சக்கர வண்டியில் வந்த விவசாயி ஒருவரை தாக்க முற்பட்ட போது தான் துவிச்சக்கர வண்டியை விட்டு ஓடியதில் மயிரிழையில் உயிர் தப்பியதாக தெரிவித்தார். தங்களின் பிள்ளைகளை வைத்துக் கொண்டு இரவு நேரங்களில் பீதியுடன் தூங்க வேண்டியுள்ளதாகவும் பாடசாலைகளுக்கு அனுப்பவும் பயத்துடனான நிலை நிலவுவதாகவும் தெரிவிக்கின்றனர். காட்டு யானைகளின் தொல்லையிலிருந்து உயிர்களை பாதுகாக்க உரிய உயர்மட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் இதன் பொழுது கோரிக்கை விடுத்துள்ளனர்.
අද නෑ, අද කොහෙද කියලා හොයන්න නෑ. කොච්චර කැක්කුම තියෙනවද?
வெளியானது archuna நாமலின் சர்ச்சை வீடியோ. தோளில் கைப்போட்டு தட்டி கொடுத்த namal கண்ணீர் வடித்து விக்கி விக்கி பேசிய நெகிழ்ச்சி காட்சிகள். ஜனாதிபதி அனுரவை குற்றம் சொல்ல காரணமின்றி கருப்பு காச்சட்டை அணிந்ததாக குற்றச்சாட்டு. பேரணியில் குமுறிய எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள். சிங்கள ஜனாதிபதிகளின் உடை அலங்கார வரலாற்றை உடைத்த ஜனாதிபதி அனுர. நேற்று நாட்டையே பதற வைத்த விபத்து. மலையிலிருந்து திடீரென்று உருண்டு வந்த தொன் எடையுள்ள பாரிய கல்லு. தேநீர் அருந்த வந்தவர்கள் உட்பட 6 பேர் பலி. மீட்பு பணிகள் நிறைவுக்கு. அனுரவிடமிருந்து புலனாய்வுத்துறைக்கு சென்ற முக்கிய அறிக்கை. 2 வாரங்களில் அதிரடி. துப்பாக்கியுடன் வந்தவர் சபாநாயகரின் மகனா? நுகேகொட பேரணிக்கு வந்த குடிகாரன் கூறிய பகிர் தகவல். 2K தலைமுறையை கடுமையாக சாடிய mahindaவின் ஆதரவாளர் முன்னாள் STF அதிகாரி என்றும் தெரிவிப்பு. நாமலை ஊக்குவிப்பது எமது நோக்கமல்ல. பேரணி முடிந்ததும் நாமலின் காலை வாரிய ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர். பேசு பொருளாகும் விவகாரம். இந்தியாவில் ரணிலின் குடும்பம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தரிசனம். ஆட்சியில் இருக்கும்போது இந்து ஆலயங்களில் புத்தர் சிலை வைத்துவிட்டு இந்து ஆலயத்துக்கு வந்ததாக சமூக வலைதளங்களில் கிழிக்கும் மக்கள். அட்டைப்பண்ணை காவலுக்கு சென்ற சிறுவன் சடலமாக மீட்பு. விசாரணைகளில் திருப்பம். கடல் நடுவில் உள்ள அட்டைப்பண்ணை பாதுகாப்பு வீட்டுக்குள் நடந்தது என்ன? காலில் கட்டுப்போட்டு படுத்த படுக்கையாகிய பசில் ராஜபக்ஷ நீதிமன்றத்தில் வசமாக சிக்கிக்கொண்ட சம்பவம். விமான டிக்கெட்டுகளால் அம்பலத்துக்கு வந்த மோசடி. இனி ஸ்ரீலங்கா வந்தால் கைதாகுவார் என்று ஊகம். தமிழ் முஸ்லிம் கட்சிகளுக்கு ஜனாதிபதி அழைப்பு.
முள்ளிவாய்க்கால் மேற்கு பகுதியில் நடைபெற்ற மாவீரர் பெற்றோர்கள் உறவினர்களின் மதிப்பளிப்பு. தமிழர் தேசமெங்கும் பேரெழுச்சி பெறும் இம்முறை மாவீரர் வாரம். கால் ஊனமுற்ற நிலையில் உணவின்றி படுத்த படுக்கையாகிய யானை காப்பாற்ற பெரும் முயற்சி எடுத்த வனவிலங்கு அதிகாரிகள். மற்றுமொரு பகுதியில் யானைகளின் அட்டகாசத்தால் கடும் பீதியில் மக்கள்.